இன்று புரட்டாசி முதல் நாள் ஏகாதசியோடு சேர்ந்து வந்திருக்கு. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பொருளை சும்மா எரியுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும், பணம் சேரும், பெருமாள் மற்றும் மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கடன் அடைய மாட்டுது, அதற்கான பண வரவு இல்லை, தடைகள் இருக்குது, கடுமையாக உழைச்சாலும் பணம் வந்து கையில் தங்கலை, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே சரியாகும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நெகட்டிவ் வைப்ஸ், எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே நீங்கிறதுக்கு இது உதவி செய்யும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட தொடங்கும். ஒரு கற்பூரத்து கூட 2 இல்லை 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இந்த 3 பொருளை தான் நம்ம எரிக்க போகிறோம். இதற்கு கூட பச்சை கற்பூரம் இருந்தால் அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பெருமாளுக்கு ரொம்ப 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 பிடிச்ச பொருள், அவர்களுக்கு உகந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள். ஸோ பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும், சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். இவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு வந்து பண வரவு இல்லை, தடைகள் இருக்குது, பணம் சம்பாதிச்சாலும் அது கடன் வந்து அடைச்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது, வட்டி கட்டிகிட்டே இருக்க மாதிரி, கையில் தங்கலை, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே சரியாகும். இது எரிய எரிய ஒரு மைல்டாக ஒரு நல்ல நறுமணம் உங்களுக்கு வரும். ஸோ இதை எப்படி எரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட ஹாலில் ஒரு சின்ன தட்டோ இல்லை பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய தாம்பூல தட்டோ அதற்கு மேலே இந்த அகல் விளக்கு வைத்துட்டு நீங்கள் இதை எரியுங்க. எரித்து முடிச்சுட்டு அந்த இடத்துல எரிந்து முடிகிற வரைக்குமே நீங்கள் உட்கார்ந்து மனதார, அதாவது கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு நோக்கி அமர்ந்துட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், பண வரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனதார பெருமாளை வேண்டிக்கோங்க. இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. இது எரிந்து முடிஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை தினம் பார்த்தீங்கன்னா, இதை ஒரு சின்ன ஒரு கப்பில் தண்ணீர் பிடிச்சி அதில் போட்டுட்டு அதை நீங்கள் கால் படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, தொட்டிகளில் போட்டுடலாம். ஸோ தண்ணீரில் போடலைனாலும் இந்த பொருட்கள் அப்படியே போய் மண்ணிலும் நீங்கள் டேரெக்டாகவும் கொட்டலாம். ஸோ இது எது வேணால் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக இன்றைய தினம் ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இதை வந்து பூஜை அறையில் செய்யலாமா, ஹாலில் செய்யலாமா, கிச்சனில் செய்யலாமா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வரும். உங்களுக்கு எங்கே வந்து எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, ஸோ டிஸ்டர்ப் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எங்கே வந்து அமைதியாக நீங்கள் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அங்கே செய்யுங்க. கிச்சன் மேடை மேலேயே தான் செய்ய முடியும் அப்படின்னா கேஸ்லாம் இருக்குன்ற பட்சத்தில் நம்ம அங்கே கிட்ட போகாமல் கொஞ்சம் ஓரமாக நின்று இதை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் இதை கால்படத்தில் தூக்கி போட்டுடலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.